om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என் வாழ்க்கை எப்படி மாறும், எப்போ எப்படி என் வாழ்க்கையை மாற்ற போறீங்கன்னு கேட்டுக்கிட்டு வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்காம திணறி தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்காகவே உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய புதையலை கொண்டு வந்திருக்கேன். இது ரெண்டுல ஒன்றை தொட்ட உனக்கு இப்போது எல்லாமே வெற்றியாக கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். உன் கூடவே இருக்கக்கூடிய இந்த murugan இப்போதே நீ எதிர்கொள்ளும் எல்லா பிரச்சனைகளையும் தடைகளையும் உடைத்தெறிந்து என் சோதனைகளால என்னுடைய அருளால நீ காப்பாற்றி கரையேறும்படி செய்ய போறேன். உன்னை நல்ல பாதையில அழைச்சிட்டு போய் உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா செல்வங்களையும் கொடுப்பேன்னு நான் உனக்கு வாக்கு கொடுத்திருந்தேன் அல்லவா? அதனால தான் இப்போது உனக்கான செல்வத்தை உன் கைகளில் ஒப்படைக்கும் விதமாக இந்த புதையலோட murugan உன்னை பார்க்க வந்திருக்கேன். உன் மனசு கலங்கி குழம்பி கவலைப்பட்டு கொண்டிருப்பது எனக்கு தெரியும். என்ன நடந்தாலும் நீ என்னதானே நம்புன, அதனால தான் உன் பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வைக்க ஓடி வந்தேன். இனிமேலும் நீ எதுக்காகவும் மனம் சோர்ந்து போகாதே. இப்போது உனக்கு கடினமாக கஷ்டமாக இருக்கும் விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். உன்னை சுத்தி இனி புது புது மாற்றங்கள் உருவாகும். உன் வாழ்க்கை முழுமை பெறுவதற்கு பொறுமை தேவை. நீ பொறுமையோட இருந்தீனா உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை நான் பெற்று தருவேன். வாய்ப்புகளை பெருசா உனக்கு கொடுப்பதற்காகவே சில சோதனைகளை நான் கொடுத்தேன். ஏன்னா நான் கொடுக்குற வாய்ப்பை நீ சரியா தக்க வச்சுக்குவியா, அதற்கான தகுதியும் திறமையும் சமாளிக்கும் முயற்சியும் உன்கிட்ட இருக்கான்றத நான் சோதிக்கணும்னு விரும்பினேன். அதனால்தான் உன் பொறுமையை சோதிக்கும் விதமாக உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்தேன் என் செல்வமே. உன்னை சுற்றி மாறின விஷயங்களையும் மாறிய மனிதர்களையும் பார்த்து இப்போது நீ தெளிவு பெற்று விட்டாயல்லவா? வாழ்க்கைனா இப்படிதான் இருக்கும், இனிமே எல்லாத்தையும் நம்ம சமாளித்து சாதிச்சு வாழணுன்ற முடிவோட இப்போது நான் சொல்வதை கேளு. இனிமே உன் வாழ்க்கையில நீ வீழ்ச்சியை பற்றி கவலைப்பட வேண்டாம். உனக்கு நான் கொடுத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்க்கையை தக்க வச்சுக்கோ. நீ அமைதியாக இருந்தாலே உனக்கான அனைத்தையும் நான் கொடுத்து உன்னை வழி நடத்துவேன். இப்போது கலங்கிக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் இருக்கிற உன் மனசுல பயமோ சந்தேகமோ நிம்மதியற்ற சிந்தனைகளோ வேண்டாம். எல்லாமே தற்காலிகம்தான் நினச்சி அதை விட்டு கடந்து வெளியே வந்துரு. எப்போதும் அமைதியாக இரு. உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு சம்பவத்துக்கும் ஒரு காரணம் ஒரு அர்த்தம் இருக்குது என் செல்வமே. நான் எதை செய்கிறேன், ஏன் செய்கிறேன், எதுக்காக செய்கிறேன்னு இப்போது உனக்கு புரியாமல் போனாலும் கூடிய சீக்கிரம் நீ நன்றி சொல்லுகிற அளவுக்கு உன் வாழ்க்கையில நான் நல்லதை தான் நடத்திருக்கேன்றது உனக்கு புரிய வரும். எப்போதும் மனசை அமைதிப்படுத்து, உன் முகத்தில் புன்னகையை வைத்துக்கொள். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக வாழணும்னு தான் இந்த murugan அப்பன் நான் ஆசைப்படுறேன். உன் நம்பிக்கையை நான் ஒருபோதும் பொய்யாக்க மாட்டேன். நீ விரும்பாத துன்பமே உன்னை வந்து சேரும்போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்து அடையாதா என்ன?
நிச்சயமாக நீ விரும்பிய அனைத்தையும் உன் வாழ்க்கையில கொடுப்பேன். உனக்கான நல்லதை நானே தொடங்கி வைக்க போறேன். நீ எப்போது மனம் தளர வேண்டாம். நீ எதிர்பார்த்ததை விட மிகச் சிறப்பானதை என் அருளால் பெறப்போகிறாய். எட்ட முடியாத தூரம்னு இங்கு எதுவுமே இல்லை. ஒவ்வொரு நாளும் நீ எடுத்து வைக்கிற சின்ன சின்ன அடிகள் கூட கண்டிப்பா உன்னை பெரிய முன்னேற்றத்துக்கு கொண்டு செல்லும் படிகளாக மாறும். விடாமுயற்சிங்கிறது உன் கைகளில் தான் இருக்குது என் செல்வமே. அதை கொண்டு நீ உன் விதியை மாற்றி எழுதலாம். இப்போது நீ எந்த அளவுக்கு விடாமுயற்சியோட உன்னுடைய வேலைகளை திறம்பட செய்கிறாயோ அந்த அளவுக்கு நீ மிகப்பெரிய வெற்றியை பெறப்போற. உனக்கான வெற்றியின் எல்லைக்கோட்டை நெருங்கி விட்டாய். இன்னும் சில நிமிஷங்கள்லையே உன் வாழ்க்கையில வெற்றியின் ஒளி பரவப்போகுது. என் அருள் உன்னோடு உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியிலும் இந்த murugan உனக்கு துணை நிற்பேன். உன் உழைப்புக்கான பலன் விரைவாக உன்னை வந்து சேரும். நீ அனுபவிச்ச துன்பங்கள் அனைத்தையும் முறியடிச்சு உன் கர்ம வினைகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சு உனக்கான இன்பத்தை மிக பெரிய அளவுல தரப்போறேன். நீ சுமந்த வலிகளையும் நீ தங்கிய கண்ணீரையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். அதனால தான் உன் கண்ணீரை தொடச்சி உன் வலிகளையும் வேதனைகளையும் போக்கி உனக்கான ஆனந்தத்தை கொடுக்க வந்திருக்கேன். இனிமே உன் வாழ்க்கையில இருளுக்கு இடமே இல்லை. என் அருளால உன் வாழ்க்கையில ஒரு புது விடியல் உதிக்க போகுது. நீ எதுக்கும் கலக்கம் கொள்ள வேண்டாம். நான் எப்போதும் உன் கூடவே இருந்து உன்னை காப்பாற்றுவேன். ஒவ்வொரு நொடியும் உன் துன்பங்களை அருளாக மாற்றி அழகான வாழ்க்கையை அமைச்சு தர வேண்டியது என்னுடைய கடமை. நீ செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான், என்ன மறந்துடாத. உன் நம்பிக்கைக்கு ஏற்ற நல்ல விஷயங்களை நான் நடத்தி தரேன். உன் கண்ணீரின் கடைசி துளியிலிருந்தே நான் உனக்கான ஒரு அதிசயமான நாளை உருவாக்கிட்டேன். நீ எப்போதும் நிதானமாக இரு. என் அருள் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. நான் உனக்கு துணையா இருப்பேன். உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன்னு தான் நீ என்னை முழுவதுமாக நம்பினாய். அப்படி இருக்கும்போது இப்போ எதுக்காக உன் மனசு கலங்குது? முதல்ல என்னை முழுசா நம்பு. என் அருள் உனக்கு துணையாக இருந்து நீ கண்ட கனவை எல்லாம் நனவாக்க போகுது. நம்பிக்கையோட நீ இருந்தீனா உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தருவேன். உன் வாழ்க்கையில இப்போது நான் செய்ய போற காரியங்கள் மூலமாக செல்வ வளத்துக்கு எந்த குறையும் இல்லாம வாழ்க்கையின் உயர்வை எட்டி பிடிப்பாய். உன்னுடைய பிரார்த்தனையின் ஆழம் என்னன்னு எனக்கு தெரியும். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட என்னிடம் பிரார்த்தனை வைத்தாயோ அந்த அளவுக்கு உனக்கான சிறப்பான விஷயங்களை நான் செஞ்சு தரப்போறேன். நீ இழந்ததை விட மிகப்பெரிய ஒன்றை உனக்காக நான் தயார் செஞ்சு வச்சிருக்கேன். நீ எதிர்பார்த்ததை மட்டுமல்ல, நீ இழந்ததையும் கூட உன் கைகளில் நான் அழகாக ஒப்படைப்பேன் என் செல்வமே.
நீ அனுபவிச்ச வலியையும் வேதனையையும் மாற்றி உனக்கு துணையாக நான் இருந்து அழகான வாழ்க்கையை கொடுக்க போறேன். இனிமேதான் உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. இதுவரைக்கும் நீ எது நடக்கணும்னு காத்திருந்தாயோ எல்லா நன்மைகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக நடத்தி கொடுப்பேன். நீயே ஆச்சரியப்படுற அளவுக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உனக்கு துணையாக இருக்கும். உன் முயற்சிகள் அனைத்துக்கும் நான் பலனளிக்கும் காலம் வந்துருச்சு. இனிமே உன் வாழ்க்கையில சந்தோஷமும் அமைதியும் முன்னேற்றமும் உண்டாகும். ஓ முருகான்னு நீ நம்பிக்கையோட சொல்லி முன்னேறினா நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன். நீ செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் நான் துணையாக இருக்கும்போது உனக்கு எந்த துக்கமும் வராது என் செல்வமே. நீ தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பிழைகள் அனைத்தையும் நான் மன்னிச்சிட்டேன். இப்போதைக்கு உன் மனசுல நீ நல்லபடியா வாழணுன்ற ஆசை இருக்குன்னு எனக்கு தெரியும். அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுப்பதற்காக தானே புதையலோடு உன்னை தேடி வந்தேன். நீயும் மனசை அமைதியா வச்சுக்கிட்டு நம்பிக்கையோட இரு. உன் வாழ்க்கை சீராகி இனி எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். கூடிய சீக்கிரம் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. இப்போதைக்கு உன் வாழ்க்கையில சில மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதல்லவா? இந்த மாற்றங்களுக்கு பிறகு உனது மன நிம்மதி அதிகரிக்கும். உன் வாழ்வில் இருந்த தடைகள் அனைத்தையும் விலக்கி உன்னை உற்சாகப்படுத்தி ஒரு புது ஒளிக்குள் நான் கூட்டிட்டு போவேன். நீ நடந்து கொண்டிருக்கும் பாதை என் அருளால் அமைக்கப்பட்ட சரியான பாதைதான் என் பிள்ளையே. உன் வார்த்தைகளில் எப்போதும் நிதானம் இருக்கட்டும். யாரையும் தவறாக புரிந்து கொள்ளாதே. யாராவது வாக்குவாதம் செஞ்சாங்கன்னா அவங்க கூட பேசுறதையே நிறுத்திடு. ஏன்னா வாக்குவாதம் செஞ்சுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் நீதானே நீ பேசுனதையும் அவங்க பேசுனதையும் நினச்சி நினச்சி யோசிச்சு வருத்தம் கொள்கிறாய். அதனால் வாக்குவாதம் செய்யாதை நிறுத்திவிட்டு மன அமைதி தான் முக்கியம்னு பொறுமையாக இருக்க கற்றுக்கோ. யாராவது உன்னை புரிஞ்சுக்காம தப்பாக பேசுனாங்கன்னா அதில் உன் குறை உனது தவறு எதுவுமே இல்லை. தப்பாக பேசுனது அவங்களுடைய குறை. அதனால் உன்னை தப்பாக பேசுகிறவங்க கிட்டையும் தவறாக நினைக்கிறவங்க கிட்டையும் நீ எந்த விளக்கமும் கொடுக்க வேண்டாம். உன் நேரத்தையும் ஆற்றலையும் வீணாக்காதே. இந்த murugan நான் உன் கூட இருக்கும்போது கண்டிப்பாக உன்னால் முன்னேற முடியும். உன் வாழ்க்கையில் ஒரு புது ஒளி உன்னை தேடி வரப்போகுது. இந்த புதையல் மூலமாகவே உன் வாழ்க்கையை நான் பொக்கிஷமாக மாற்ற போகிறேன். யாருக்கும் தெரியாமல் நீ வடித்த கண்ணீரை தொடச்சி உன்னுடைய கவலைகளை விரட்டி அடித்து உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். நீ எதை நினச்சி வருத்தப்பட்டாயோ அதற்கான தீர்வுகளை என் கரங்களின் மூலமாக உனக்கு கொடுப்பேன். இனிமே உன் மனசுல எப்போதும் அமைதி இருக்கட்டும். நம்பிக்கையோடு நீ இருக்கும்போது நானே உன் வாழ்க்கையை வெளிச்சமாக மாற்றுவேன். உன் கண்ணீரை எல்லாம் போக்கி இனி புன்னகையை தர வேண்டியது என்னுடைய கடமை. இந்த முருகனின் அருளால நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும் என் செல்வமே.
உன் வாழ்க்கையில மெல்ல மெல்ல நல்ல மாற்றங்கள் நிகழப்போகுது. நீயே எதிர்பார்க்காமல் இருந்த பல நன்மைகள் இப்போது உன் வாழ்க்கையில வந்து சேரும். நீ எப்போதும் மன மகிழ்ச்சியோட இரு. என் அருளை மேலும் விரைவாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இந்த முருகனின் கடமை. உன் குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட நீ எப்போதும் அன்பா, பொறுப்பா, பொறுமையா நடந்துக்கோ. அன்பு கண்டிப்பா உன் வாழ்க்கையை வளமாக மாற்றும். நீ செய்கிற ஒவ்வொரு செயலிலும் இந்த முருகனின் அருளும் இருக்கும்போது இனிமே உனக்கு மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. நீயும் சந்தோஷமா இருக்கும்போது மற்றவங்களையும் மகிழ்ச்சி படுத்த முடியும். உன் வாழ்க்கையே இனி ஒவ்வொரு நாளும் அழகானதாக மாறப்போகுது. என் அருளால இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும் என் செல்வமே. உன் மனசு கலங்கும் போதும் கவலைப்படும் போதும் உடனே அமைதியாக மௌனமாக மாறிவிடு. ஏன்னா மனக்கலக்கத்தோடும் குழப்பத்தோடும் கவலைகளோடும் எந்த வேலையும் செய்யக்கூடாது. இதுவே மனசு அமைதியா இருக்கும்போது நீ எந்த முடிவை எடுத்தாலும் அது நிச்சயம் சரியாக நடக்கும். கலக்கம் வந்துருச்சு, கவலை வந்துருச்சுன்னா அதோட போராடிக்கிட்டே இருக்காம அதை அமைதியாக அடக்கி வைக்க கத்துக்கோ. தெளிவான மனம் கொண்ட என் செல்ல பிள்ளையான உன்னை என் அருளால் முழுமையாக காப்பாற்றுவேன். நீ மன அமைதியோடு இருந்தாலே உன் வாழ்க்கைக்கான நல்ல வழியை நான் காட்டுவேன் என் செல்வமே. நீ ரொம்ப யதார்த்தமா அப்பாவியா ஏமாளியா இருக்கிறதாலேயே வாழ்க்கையில அவங்க தேவைக்கு பல பேர் உன்னை பயன்படுத்தி இருக்கலாம். ஆனா யார் யார் தேவைக்கோ யார் யாருக்கோ ஓடி ஓடி போய் உதவி செஞ்ச நீ இப்போது எதற்கும் பயப்பட வேண்டாம். உன் அப்பாவித்தனம்தான் உன்னுடைய மன தூய்மைக்கான சான்று. இந்த உலகம் உன்னை பலவீனம் என நினைத்தாலும் என் அருளால உன்னை பலமான ஆளாக மாற்றி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கொடுத்து உன்னை சிறப்பாய் வாழ வைத்து காட்டுவேன்.